கொண்டிருக்கலாம். என்னை குறித்து அப்படி நினைச்சாங்க பாஸ்டர், நான் படிக்கும்போது அப்படி நினைப்பாங்க, என் வீட்டில் இருக்கும்போது அப்படி நினைப்பாங்க. பட் ஆனா இன்னைக்கு எனக்கு பின்னாடி பிறந்தவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க பாஸ்டர். என் கூட பிறந்தவங்க, என் சித்தப்பா பெரியப்பா மக்கள் எல்லாருமே நல்லா இருக்காங்க. என் வீட்டிலே அழகான, என் வீட்டிலே திறமை உள்ள, என் வீட்டிலே எல்லாருமே மதிச்ச, எல்லாருமே தூக்கி தூக்கி கொஞ்சின நான் தான் பாஸ்டர் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கிறேன். நான் நம்புறேன், உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய பார்வைக்கும் ஏளனமாய், குறைவாய், பரிதாபமாய் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்டாலும் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கிறதற்கு என் கர்த்தரால், என் தேவனால், என் ஆண்டவரால் முடியும். ஆமென் சொல்லுவோம்.